ஹாய் வணக்கம். இன்றைக்கி கத்திரிக்காய் சுரக்காய் மூக்கு சுண்டல் கூட்டு குழம்பு எப்படின்னு பார்க்கலாம். முதல்ல எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டுக்கணும். கடுகு பொரியட்டும். அதுக்குள்ளே முன்னாடி வெங்காயம் ஒரு 100 கிராம் அளவு உரித்து நல்லா வணக்கி வச்சுக்கணும். அதில் சோம்பு, ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, கொஞ்சம் கசகசா, அப்புறம் பூண்டு, இஞ்சி முழுசு முழுசாக கூட போட்டுக்கலாம். அதை போட்டு நீங்கள் நல்லா வணக்கி ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. அதை ஆறட்டும். அப்புறம் மிக்சியில் கடைசியாக அரைச்சி ஊற்றுறதுக்கு சௌகரியமாக இருக்கும். இப்போ எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டாச்சு. போட்டுட்டு கடுகு பொரிஞ்சிச்சு. வெங்காயம் போட்டாச்சு. வெங்காயம் வணங்கிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. இப்போ தக்காளி போடுங்க. ஒன்று இல்லைன்னா ரெண்டு போட்டுக்கலாம். ரொம்ப புளிப்பு தேவையில்லை, லைட்டாக போட்டால் போதும். கொஞ்சம் உப்பு போடுங்க. ஏன்னா அந்த தக்காளி நல்லா வணங்குறதுக்கு இந்த உப்பு போட்டிங்கன்னா, கல் உப்பு கொஞ்சம் போட்டிங்கன்னா அது நல்லா சீக்கிரம் வதங்கிடும். ஏற்கனவே பூண்டு இஞ்சி அதில் போட்டிருக்கோம் வெங்காயம் வணக்கிறதுல. இருந்தாலும் நீங்கள் பூண்டு இஞ்சி பேஸ்ட்டு கொஞ்சம் போட்டுக்கோங்க. கொஞ்சம் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். வேணும்னா போட்டுக்கோங்க. நல்லா தக்காளி வெங்காயம் நல்லா வதங்கிடட்டும். வதங்கினோடனே கத்திரிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறது கத்திரிக்காய் போட்டு கொஞ்சம் நல்லா வணக்குங்க. அது வதக்குங்க. கத்திரிக்காயிலே அதை போட்டு தக்காளி வெங்காயம் வதக்கியிருக்கோம் இல்லையா, அதோடய இதே கத்திரிக்காயும் போட்டு வதக்கிக்கோங்க. அடுத்தது சுரக்காய். சுரக்காய் வந்து ஒரு பெரிய சுரக்காய் இருந்தால் அதில் பாதி சுரக்காய் கட் பண்ணி தோல்லாம் சீவி எடுத்துக்கிட்டு சுரக்காய் கொஞ்சம் கட் பண்ணி போட்டு இதையும் போட்டு இதோட போட்டு வதக்கிக்கோங்க. ஏற்கனவே அந்த மூக்கு சுண்டல் இருக்கு இல்லையா, அதை நான் வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். கத்திரிக்காய், சுரக்காய், மூக்கு சுண்டல், கூட்டு குழம்பு. கொஞ்சம் காயில் கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். கரண்டி வச்சு நல்லா கிளறி விடுங்க. அந்த உப்பு, அந்த தக்காளி கிரேவி எல்லாம் கொஞ்சம் அதை காயோட கலந்துனா கொஞ்சம் புளிப்பு சுவை கொஞ்சம் காய்க்கு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அடுத்தது மசாலா, மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன், ஒரு டீஸ்பூன் கொஞ்சம் மேலே, காரம் தகுந்த மாதிரி உங்களுக்கு தகுந்த மாதிரி. நாங்கள் லைட்டாக தான் போடுவோம். மிளகாத்தூள் ஒரு டீஸ்பூன். அடுத்து மல்லித்தூள் ஒரு 2 டீஸ்பூன்.
ஆ
மிளகாத்தூள் 1 போட்டால் மல்லித்தூள் 2 டீஸ்பூன். 2 இல்லை 2 3 கூட போட்டுக்கலாம்.
ஆ.
கறி மசால் ஒரு 2 டீஸ்பூன். பாக்கெட்டில் இருக்கிறத அப்படியே போட்டிருக்கேன், நீங்கள் அளவாக போட்டுக்கோங்க, ஏன்னா ஜாஸ்தியாக இருக்கக்கூடாது. கறி மசாலா ஒரு 2 டீஸ்பூனுக்கு மேலே போடுங்க. கரம் மசாலா ஏற்கனவே நம்ம இதில் மசாலா கொஞ்சம் பட்டை கிராம்லாம் சோம்பு கசகசாலாம் சேர்த்திருக்கோம். அதனால் லைட்டாக கரம் மசாலா ஒரு அரை டீஸ்பூன் லைட்டாக சேர்த்திக்கலாம். ஏன்னா ரொம்ப மசாலா ஜாஸ்தியாக அந்த பட்டை கிராம் வாசம் அதிகமாக இருந்தால் ஒரு மாதிரி ரொம்ப இதாக இருக்கும். அதனால் லைட்டாக சேர்த்திக்கோங்க. அதில் கொஞ்சம் நான் தண்ணி நல்லா வணங்கினோன்னே சுண்டல் இருக்கு இல்லைங்களா, வேக வச்ச குக்கரில் வேக வச்சு அதை எடுத்து வச்சுருக்கேன். அந்த சுண்டலை கொஞ்சம் அதில் போட்டுக்கிட்டேன் தேவையான அளவு. அதெல்லாம் கலந்து விட்டு நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொஞ்ச நேரம் வேக விடுங்க. காய் கொஞ்சம் வேகணும் இல்லையா, சுண்டல் ஆல்ரெடி வெந்துருச்சு. ஆனால் இருந்தாலும் காய் ரெண்டும் வேகணும் இல்லையா. சுரக்காய் சீக்கிரம் வெந்துடும், கத்திரிக்காய் அதை விட கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். இந்த கலந்து சாப்பிட்றனால என்ன யூஸுன்னா, சுரக்காயில் வந்து நீர்ச்சத்து, அடுத்து தேங்காய் அரைச்சி நல்லா இந்த வெங்காயம் வணங்கி வச்சுருக்கோம் இல்லைங்க, வதக்கி வச்சுருக்கோம், அதோட தேங்காவையும் கொஞ்சம் திருவி வச்சுருந்து அதோட சேர்த்து அரைச்சி லைட்டாக புளி சும்மா கொஞ்சம் விரல் அளவு கொஞ்சம் புளி கொஞ்சம் சேர்த்தி அதோட சேர்த்தி அரைச்சி அந்த இதுக்கு புளிப்பு கொஞ்சம் கம்மியாக, நம்ம 2 தக்காளி தான் போட்டிருக்கோம் தேவையான அளவு, அதனால் கொஞ்சம் சேர்த்தி அரைச்சி அதில் ஊற்றிட்டோம்னா ரெடி. பாருங்கள்.